கடந்த ரெண்டாயிரத்தி எட்டு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி நகராட்சியாக செயல்பட்டு வந்த தூத்துக்குடியானது மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டது. ஆனால் நகரின் உள்கட்டமைப்பு வசதியும் சரி, நகரின் வளர்ச்சியும் சரி, எந்த விதத்திலும் மாறவில்லை. அதே சூழ்நிலையில்தான் இன்று வரை நிலவி வருகிறது. இதற்கு மிக மூல காரணம் கடந்த கழக ஆட்சி காலங்களில் இதற்கான நிதி மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் பணிகள் நடந்ததா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இன்றும் உள்ளது. இந்த சூழ்நிலையில் தான் மத்திய அரசு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் தூத்துக்குடியை தேர்ந்தெடுத்தது. அதற்காக கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் பணமும் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் அவ்வளோ பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்டும் இன்று சாதாரண ஒரு பருவமழைக்கு இந்த மாதிரி தண்ணீர் தேங்கி நிற்கிறது. இதற்கு இந்த அரசு என்ன பதில் சொல்லப் போகிறது? கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று இதே டிசம்பரில் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் கடுமையான வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. அப்படி ஒரு சம்பவம் நடந்தும் ஒரு சாதாரண பருவமழைக்கே தண்ணீர் இப்படி தேங்கி நிற்கிறது என்றால் இந்த அரசு கடந்த ஓராண்டுகளில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதே கண்கூடாக தெரிகிறது. நாட்டின் வளர்ச்சியை பற்றியும் மக்களின் அத்தியாவசிய தேவைகளை பற்றியும் சற்றும் உணராதவர்களுக்கு மக்கள் மீண்டும் மீண்டும் வாக்களிப்பதன் பலன்தான் இன்று தூத்துக்குடி மாநகராட்சி அனுபவிக்கிறது.